வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டு கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தர் பெரியவர், அற்புதம் செய்கிற தேவனா இருக்கப்படினாலே, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்கப்படினாலே.
ஆமென். Hallelujah.
Praise the Lord.
Amen. Yes.
Praise the Lord. Hallelujah. குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில்.
பா பெல்ட் நாடி நான் தாத்தாங்க.
சாபமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழும் கிருபையால் மீட்பு பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழும் கிருபையால் மீட்பு பரிசுத்த ஆவியினால்.
அம்மா, இவர்தான் தாத்தாவா இல்ல யார் இவரு? இல்ல, இவர்தான் தாத்தாவா யார் இவரு?
குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆமென். இந்த வேளையில என்னடா பாட்டு பாடுறாங்க, என்னடா டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லி நீங்க கலங்கி இருக்கலாம். இந்த நாங்க பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை நீங்க பெற வேண்டும் சொன்னா இயேசு ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க. Praise the Lord.
ஆமென்.
உனக்கு சந்தோஷம் சமாதானம் என்று தேவை என்று சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நீங்க சொந்த ரட்சகர் ஏற்றுக்கொள்ளுங்க. Praise the Lord.
Hallelujah.
சமாதானம் வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? நிம்மதி வேண்டுமா? என் வாழ்க்கையில நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு சமாதானம் எங்க கிடைக்கும் சொல்லி அநேக பேர் கேட்கலாம். சில பேர் ஒயின் ஷாப்ல கிடைக்கும் சொல்லுவாங்க. அல்லேலூயா. கஞ்சா அடிப்பதனால தெரியுமா சொல்லுவாங்க, சிகரெட் பிடிக்கிறனால சந்தோஷமா தெரியும்.
ராணி.
ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வந்து பாருங்க, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். Praise the Lord. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நீங்க சொந்த ராஜா இயேசு ஏற்றுக்கொள்ளும் போது உங்க பிரச்சனை மாறுங்க, உங்க சந்தோஷம், உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறேன்.
ஹல்லேலூயா.
அன்பான தேவ ஜனங்களே, நாங்க பெற்ற சந்தோஷத்தை நீங்க பெற வேண்டும் சொல்லி எத்தனையோ பேர் நம்பி பார்த்திருக்கீங்க, டாக்டர் நம்பி பார்த்திருக்கீங்களே, Praise the Lord.
ஒரு 3 பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டு, ஒரு 3 பாக்ஸ் எடுத்துன்னு போய் அங்க பாரு, மஞ்சா கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க பாரு, அவங்க கிட்ட போய் சொல்லிட்டோம்.
Flight ஓட்டுற டிரைவர் நம்ப பார்த்திருக்கீங்க. அல்லேலூயா. ஆட்டோ ஓட்டுற டிரைவர் நம்பி போறீங்க. இன்னைக்கு இயேசுவை நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை அற்புதம் நடக்குங்க. Praise the Lord.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லி நீங்க கேட்டுக்கொண்டீங்கன்னா உனக்கு இளைப்பாறுதல் தருவான். Praise the Lord. இன்னைக்கு நாங்க பெற்ற சந்தோஷத்தை தெரு தெருவா போய் கிராம கிராமமா சொல்ல காரணம் இயேசு உங்களை நேசிக்கிறாருங்க. அந்த இயேசுவை நீங்க நேசித்து பாருங்க, சந்தோஷம் வருங்க, சமாதானம் கொடுக்கிற தேவன் அவர்தாங்க. இந்த உலகத்துல பார்க்கும்போது எத்தனை பேர் குடிப்பழக்கத்தை விட முடியாம இருக்கிறாங்க, பாவத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அக்கிரமத்துல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. தேவ பிள்ளைகளை இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்க துக்கம் சந்தோஷமாக மாறுங்க. வேதம் சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி தேவன் சொல்கிறது. தேவ பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கடைசி காலம் இருக்குது. எனக்கு எவ்வளவு வேலை உண்டு, அலுவலகத்தில் வேலை உண்டு, ஆனாலும் இந்த வேலையெல்லாம் விட்டு இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் சீக்கிரத்தில் ஆண்டவர் இயேசு வரப்போகிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை பத்தி தான் இன்னைக்கு நாங்க டான்ஸ் ஆடி பாட்டு பாடி எங்க வேலையெல்லாம் விட்டு இந்த இடத்துல வந்த காரணம்னா அந்த இயேசு மகா பெரியவர், அற்புதம் செய்கிற தேவன். உங்க வாழ்க்கை செய்த அற்புதத்தை எங்க வாழ்க்கை செய்த விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உங்க சந்தோஷம் துக்கமாக மாறும் என்று சொன்னால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு அற்புதத்தின் தேவன். வாழ்க்கை பெரிய காரியம் செய்வார். உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேங்க. இருக்கிற இடத்துல இயேசுவே உள்ளத்துல வாங்கப்பா. என் கணவர் குடிக்கிறாரு, எனக்கு கடன் பிரச்சனை வாட்டி கொண்டிருக்குது, பல பிரச்சனை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வேதனை வாழ்ந்து கொண்டு எத்தனை வைத்தியரை பார்த்தேன், எங்க வாழ்க்கையில நிம்மதியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். எத்தனை டாக்டரை பார்த்தேன், என் வாழ்க்கையில நிம்மதியை சொல்லி கலங்குங்களா? அந்த இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வாருங்க. அந்த இயேசு கிறிஸ்து குஷ்டரோகியை சுகப்படுத்துற கர்த்தர் உங்க குடும்பத்துல ஒரு அற்புதம் செய்ய வல்லவரா இருக்கிறார். உங்களுக்காக ஜெபம் பண்ண போற. இருக்கிற இடத்துல இயேசுவை என் உள்ளத்துல வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க, வாழ்க்கையில அற்புதம் செய்வார்கள். நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே மதியான வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த மதியான வேலை ஆண்டவரே, அப்பா, இந்த வேலையில நான் கஷ்டப்படுகிற, வேதனைப்படுகிற, துக்கப்படுகிற, என் வாழ்க்கையில நிம்மதி இல்ல ஆண்டவரே. என் கணவர் குடிக்கிறார், என் பிள்ளை குடிக்கிறான், எத்தனையோ டாக்டர் வியாதியை வாட்டி கொண்டிருக்கிற கலங்குற ஒவ்வொரு பிள்ளை உள்ளத்துல கர்த்தர் தேற்றும்படி செபிக்கிறேன். என் தேவன் சொல்கிறார், உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பரிபூர்ண சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து பரம வைத்தியர்னு சொல்லி அநேக புள்ளி கேட்டு கேட்டு ஒவ்வொரு ஜனத்துல ஆண்டவரே வெக்கத்தோட உள்ள உள்ளத்தை வெளியே வர முடியாத சூழ்நிலை. அல்லேலூயா பேசுவார் ஆண்டவரே. வெக்கத்தோடு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் சந்திக்கும்படி செபிக்கிறேன். ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுங்கப்பா. அற்புதம் செய்யக்கூடிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்கப்பா. நாங்க பெற்ற சந்தோஷத்தை, நாங்க பெற்ற சமாதானத்தை ஆண்டவரே, இந்த மைக்கு மூலியமா கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஸ்பீக்கர் மூலியமா கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தர் தொடுவதாக. அற்புதம் செய்யக்கூடிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்க. இயேசு நாம ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டால் எங்க அருகாமை வரும்படி உங்கள் அன்போடு கேட்கிறேன். உங்களுக்காக இலவசமா ஜெபம் பண்றோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மேலும் Hallelujah. Praise the Lord. மேலும் இயேசு கிறிஸ்துவை நீங்க அறிய விரும்பினால் பாவூரில் இருக்கிற கூத்து மைதானம் இருக்குது. சீயோன் சபை வீடு இருக்கு. ஸ்டீபன் பாஸ்டர் இருக்காரு. அங்க நீங்க போகலாம். எல்லா ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொள்ளலாம். ஆமென்.